கம்பரை வேண்டிக்கலாம். கடவுள் வாழ்த்து பாடிடலாம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்க சொல்லி ஹனுமான வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. நேற்றைக்கு நம்ம 107வது பாடல் வரைக்கும் பார்த்திருந்தோம். அதுல இப்ப 108வது பாடல்ல இருந்து பார்க்கலாம். அதே மாதிரி நேற்றைக்கு ஒரு சில தகவல்கள் வந்து குரூப்ல அனுப்பியிருந்தேன். அது வந்து என்ன, அதற்காக ஏன் அது வந்து ஒரு விஷயமா அனுப்புனேன் அப்படின்னா, எல்லா அகராதிலையுமே வந்து அல்குல் அப்படிங்கிறதுக்கு பெண் உறுப்பு அப்படிங்கிற அர்த்தம் போட்டிருக்கு. அதற்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா, ராமாயணத்துல பாத்தீங்களா, ராமர் வந்து ஹனுமான் கிட்ட வந்து சீதையோட அல்குல் பத்தி பேசுறாரு அப்படின்னு எல்லாம் வந்து ஆபாசமா சில விளக்கங்கள் எழுதுறாங்க. அது ரொம்ப மனதை புண்படுத்துற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அது அபிராமி அந்தாதி, திருப்பாவை, எல்லா பக்தி இலக்கியங்கள்லயுமே அந்த வார்த்தை இருக்குது. அதற்கு நான் புரிந்து வைத்திருந்த முதல், நான் இது வரைக்கும் வாசித்திருந்தது வந்து இந்த தோள்பட்டையிலிருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கிற உடல் அமைப்பு. ஏன்னா பொதுவாகவே வந்து பாம்பு தான் உவமையா சொல்லுவாங்க. நேற்றைக்கு அதை பற்றி இன்னும் கொஞ்சம் படித்து பார்க்கும்போது பெண்களின் இடுப்புல இருந்து முழந்தாள் வரைக்கும் இருக்கிற அந்த முழங்கால் மூட்டி வரைக்கும் இருக்கிற ஒரு உடற்பகுதியை தான் அல்குல்னு சொல்றாங்க. அது அப்போ வந்து அது வந்து இப்படி அகன்று குறுகி வந்து பாம்பு மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனால அதனால இது சரியான பொருள். ஆனா எல்லா பெரிய புலவர்கள் தொகுத்த அகராதியில எல்லாம் தவறான பொருள் இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இதை சரியான பொருளை பரப்புவோம். சரி, இன்றைக்கு பாடலுக்குள்ள வந்துடலாம். அந்த மா மதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த நீள் காந்தம் நாறு பங்கையத்த காணம் மான மாதரார் முந்து வாழ் முகங்களுக்கு உடைந்து போன மெய்ம்பியெல்லாம் வந்து போர் மலைக்க மாமதில் வளைந்து ஒப்புமே. இதுல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மதில் சுவர் இருக்கு. மதில் சுவரை சுத்தி வாசனை மிக்க தாமரை மலர்கள் பூத்து இருக்கு. அதுக்கு அவர் வந்து ஒரு தற்குறிப்பேற்றாணி சொல்றாரு கம்பர். எப்படி சொல்றாரு? சாதாரணமா அகழியில நல்ல தண்ணி இருக்கு, தண்ணியில தாமரை பூத்து இருக்கு. இது வந்து இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு கம்பர் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி வந்து இந்த அயோத்தி நகருக்கு உள்ளே இருக்கிற பெண்களுடைய முகங்களுடைய அழகுல போட்டி போட்டு தோத்து போய் தாமரையெல்லாம் வந்து தோத்து போயிடுச்சாம். அதுக்கப்புறம் போன மொயம்பு எல்லாம் வந்து, மொயம்புன்னா பலம் வலிமைன்னு சொல்லியிருக்கேன், போன வலிமையெல்லாம் திருப்பி வந்துச்சான் கொஞ்ச நாள்ல. கொஞ்ச நாள் ஆனதும் அதோட அந்த இது பலம் வந்ததும் திருப்பி வந்து அந்த மாதர்கள் கூட போரிடணும் அப்படின்னு வந்து மதிலை சுத்தி முற்றுகையிட்டு இருந்துதான். இதுதான் ஒரு, அதாவது மதிலை சுற்றி இருந்த தாமரை மலர்கள் வளர்ந்துருக்குது அகழியில. அது எப்படி இருக்குன்னா பெண்களுடைய அழகோட போட்டி போடுறதுக்காக அயோத்தியை வந்து தாமரை மலர்கள் முற்றுகையிட்டு இருந்தது மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு இதை சொல்லியிருக்காரு. இப்ப இந்த பாடலை திருப்பி ஒரு முறை படிப்போம், அப்புறம் சொற்பொருள் பார்ப்போம். அந்த மாமதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த நீள்காந்த நரும் நாறு பங்கையத்த காணும். அந்த மாமதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த நீள்காந்தம் நாறு பங்கையத்த காணம் மான மாதரார் முந்து வாழ்முகங்களுக்கு உடைந்து போன மொயம்பி எல்லாம் வந்து போர் மலைக்க மாமதில் வளைந்தது ஒக்குமே. இதுல அந்த மாமதில் புறத்து, இதுக்கு முன்னாடி பாட்டுல எல்லாம் மதில் பத்தி பாடிட்டே வரோம். அதனால அந்த மாமதில், அந்த பெரிய மதில் புறத்து, அதற்கு வெளியே, அந்த மாமதிலுக்கு வெளியே இருக்கிற அகழி, அதுல அகத்து எழுந்த அந்த அதுல உள்ளே எழுந்த அலர்ந்த, அலர்ந்தனா மலருதல்னு சொன்னேன். அலர்மேல் மங்கை அப்படின்னு சொல்லி திருமகளுக்கு ஒரு பெயர் இருக்கு. மகாலட்சுமியை வந்து அலர்மேல் மங்கைன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா மலரின் மேல உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு. அலர்ந்தன மலர்ந்த, நீள்காந்தம், நீள் அப்படின்னா பொதுவா வந்து நீளமான அப்படின்ற பொருள் மட்டும்தான் நம்ம வச்சிருக்கோம். ஆனா நம்ம ஏற்கனவே 2-3 கம்பராமாயண பாடல்களை பார்த்துட்டோம். நீள் அப்படிங்கிறதுக்கு நீளமானன்றது மட்டும் இல்ல, அது அதிகமான, மிகுந்த அப்படிலாம் கூட பொருள் இருக்கு. நீள்காந்தம் அதிகமான வாசனை, நீள்கந்தம், காந்தம் காந்தம்னு சொல்லி படிச்சுட்டேன். கந்தம், கந்தம்னா வாசனை, அலர்ந்த நீள் கந்தம், நிறைய வாசனை இருக்கிற நாறு, வாசனை வீசுகின்ற, நாறுனா வீசம், வாசனை வீசுகின்ற, கந்தம்ன்றது பெயர் சொல், வாசனை, நாறு அப்படிங்கிறது அது வினை, வாசனை வீசுகிறது. பங்கையத்த காணம், பங்கயம்னா தாமரை, காணம்னா காடு. ஆக அதிக வாசனை வீசுகின்ற தாமரை காடு. இந்த மதிலுக்கு புறத்திலே அகத்திலே எழுந்த அலர்ந்த நீள் கந்தம் நார் பங்கையத்த காணம். மதிலுக்கு வெளியே இருக்கிற அகழியில் உள்ளே தோன்றிய மிகுந்த வாசனை கொண்ட தாமரை காடு அப்படின்றதுதான் இது வரைக்கும் இருக்கிற வரிகளுக்கு பொருள். மான மாதரார், மானம்னா பெருமை, மானத்தமிழ்லாம் இன்னைக்கு வசனம் பேசுறாங்க. மானம்னா பெருமை, மான மாதரார் பெருமை கொண்ட பெண்கள், முந்து முன்பு, வாழ்முகங்களுக்கு, இது நாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம், கண்களுக்கு முகங்களுக்கெல்லாம் பெண்ணின் முகங்களுக்கும் கண்களுக்கும் வாளை ஓமையா, வேலை ஓமையா, கூர்மையான ஆயுதங்களை ஓமையா சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்களின் மனதை புண்ணாக்கிடும் அப்படின்ற மாதிரி ஒரு வர்ணனை அது. வாழ்முகங்களுக்கு உடைந்து தோற்று போன மெய்ந்து எல்லாம் வந்து, முதல்ல தோற்று போயிடுச்சு, இப்ப திரும்ப என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நாள் ஆனதும் அதுக்கு திரும்பி வலிமை ஜாஸ்தி ஆயிடுச்சு. போன மொயம்பு, மொயம்புன்னா வலிமை, போன மொயம்பு எல்லாம் வந்து போர் மலைக்க, திருப்பியும் போருக்கு வருது, போர் புரிய அப்படின்னு வருது. மலைக்க அப்படின்ற சொல்லுக்கு போர் புரிய அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. அந்த மலைக்க அப்படிங்கிறதுக்கு புரிய செய்யன்ற அர்த்தம் எப்படி வந்ததுன்னு தெரியல. ஏன்னா இந்த புத்தகத்துல இருக்கு, இன்னொரு புத்தகம் வச்சிருக்கேன், அதுலயும் அப்படிதான் இருக்கு. மாமதில் வளைந்தது ஒக்குமே, மதில சுத்தி இருக்கிறது மாதிரி இருக்கு, அதை ஒத்து இருக்கிறது. இப்போ ஒரு முறை முழுசா பாடலை படிச்சிடுறேன். அந்த மாமதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த நீள் கந்தம் நாறு பங்கையத்த காணம் மான மாதரார் முந்து வாழ்முகங்களுக்கு உடைந்து போன மேய்ந்து எல்லாம் வந்து போர் மலைக்க மாமதில் வளைந்தது ஒக்குமே. இந்த பாடல் பற்றி ஏதாவது பேசணும் கேட்கணும்னா சொல்லலாம். இதுவும் தற்குறிப்பேற்ற அணிதான். என்ன சொல்றது, இயல்பா வந்து மதில் சுவர்ல சுற்றி இருக்கிற அகழியில அகழி நன்னீர் கொண்டது, அதுல தாமரை மலர்வதுங்கிறது ஒரு இயல்பான செயல். ஆனா அது வந்து மங்கையர் முகத்தோட போட்டி போட்டது, தோற்று போயிடுச்சு, அதுக்காக வந்து திரும்பவும் வந்து முற்றுகையிட்டது அப்படிங்கிறதெல்லாம் கம்பருடைய குறிப்பு. அதை வந்து இயல்பா நடந்த ஒரு பொருளின் மேல ஏற்றி சொன்னதுனால இது தற்குறிப்பேற்ற அணி. இந்த பாடல் பற்றி ஏதாவது பேசணும் கேட்கணும் அப்படின்னா இப்ப பண்ணலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம். எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்த பாடல் போயிடும். சூழ்ந்த நாஞ்சில் சூழ்ந்த ஆறை சுற்றும் முற்று பாரலாம் போழ்ந்த மா கிடங்கிடை கிடந்து பொங்கு இடங்கர்மா தாழ்ந்த வங்க வாரியில் தடுப்பவனா மதத்தினால் ஆழ்ந்த யானை மீழ்கிலாது அழுந்துகின்றது போலுமே. இதுல வந்து சூழ்ந்த நாஞ்சில் அப்படின்றாங்க. நாஞ்சில் அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் தேடி பார்க்கும்போது கோட்டை சுவரில் அமைக்கப்படும் ஒரு வகையான பாதுகாப்பு கருவின்றாங்க. அது என்ன அப்படிங்கிறது சரியான விவரம் தெரியல. ஆனா கோட்டை சுவர்ல அங்கங்க நாஞ்சில் என்கின்ற அமைப்பு இருக்குமா, அது என்ன அமைப்பு அப்படிங்கிறது தெரியல. அந்த நாஞ்சில் அமைப்பு நிறைந்த மதில் சுவர், அந்த மதில் சுவரால் சூழப்பட்ட ஆரை, ஆரைனா நகர், அயோத்தி நகர், அதை சுற்றுமுற்று பார் எல்லாம், அதை சுத்தி இருக்கிற பாரெல்லாம், பார் எல்லாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற புஸ்தகத்துல வந்து பாறை எல்லாம் அப்படின்னு சொல்லுது. பாறையெல்லாம் போழ்ந்த மா கெட அப்படின்னு பாறையெல்லாம் பிளந்து அகழி அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தான் அர்த்தம் போட்டிருக்காங்க ரெண்டு புஸ்தகத்திலையும். ஆனா எனக்கு பாறை அப்படின்னும் போது இந்த ரா வராது, இது வந்து இடையின ரா இல்லையா, வல்லின ரா தான் வரும். அப்ப பார் எல்லாம் உலகத்தையே பிளந்தது மாதிரி. இப்ப வந்து திடீர்னு பூமி ரெண்டா பிளந்துச்சுன்னா ஒரு நடுவுல ஒரு பெரிய அகலமான ஒரு பெரிய ஒரு இது தோன்றுது இல்லையா, அந்த மாதிரி பாரெல்லாம் போழ்ந்த, போழ்ந்தன்னா பிளக்கிறதுன்னு நம்ம ஏற்கனவே நிறைய பாடல்களை பார்த்துட்டோம். உலகமே பிளந்தது மாதிரி கோட்டைக்கு இந்த பக்கம் ஒரு தரை, அந்த பக்கம் ஒரு தரை, நடுவுல ஒரு உலகம் பிளந்தது மாதிரி ஒரு பெரிய பள்ளம்.
பாரெல்லாம் போழ்ந்த மா கிடங்கிடை, இப்படி சொல்றது வந்து எனக்கு கொஞ்சம் பொருத்தமா தெரியுது. நம்ம புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மதில் சுவரை இட்டு சுற்றி இருக்கின்ற பாறைகளை எல்லாம் பிளந்து எடுத்ததுனால உண்டான கிடங்கு, கிடங்குன்னா அகழி, கிடங்கிடை அந்த அகழியின் இடையில் கிடந்து, அந்த அகழியின் இடையில கிடந்து பொங்கு இடங்கர்மா, பொங்குன்னா அப்படி குதிச்சு துள்ளின்னு அர்த்தம். பொங்கு இடங்கர்மானா அந்த அந்த அகழியில கிடந்து துள்ளுகின்ற இடங்கர்னா முதலை. அந்த அந்த பெரிய அகழி பாறைகளெல்லாம் பெயர்த்து எடுத்ததுனால உண்டான அகழி, இல்ல பாறையே பிளந்தது போன்ற அதனால உண்டான அகழி, அதுல வந்து அந்த அகழியின் இடை கிடங்கிடை கிடந்து பொங்கு இடங்கர்மா, இடங்கர்னா முதலை, அதுல கிடந்து துள்ளுகின்ற முதலை. இது ஒரு இது அப்படின்னு இருந்துங்க. திருப்பி இங்க என்ன சொல்றாங்க, தாழ்ந்த வங்க வாரியில், தாழ்ந்த அப்படின்ற சொல்லுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து நீண்ட கூந்தல் அப்படிங்கிற இடத்துலயும் தாழ்ந்தன்னு பார்த்தோம். இது எப்படி தாழ்ந்தங்கிறது நீண்டன்னு வந்ததுன்னு அன்றைக்கே சொன்னேன், இறங்கி இருக்கிறதுனால அப்படின்னு. இன்றைக்கு வந்து தாழ்ந்த வங்க வாரியில், வங்கன்னா அலை கப்பல், இந்த இடத்துல அலை தான் ரொம்ப பொருந்தி வரும்னு நினைக்கிறேன். வாரின்னா கடல், நம்ம ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கோம். வங்க வாரியில் அலை பொருந்த கடலில், தாழ்ந்த அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல ஆழமான அப்படின்னு அர்த்தம். அப்போ தாழ்ந்த அப்படின்னா பொதுவா வந்து கீழே இறங்கிய, தன் நிலையிலிருந்து கீழே இறங்கிய அப்படிங்கிறது தான் தாழ்ந்த. அப்ப தாழ்ந்த வங்க வாரியில் அப்படின்னா ஆழமான கடலில், தாழ்ந்த கைகள், தாழ்ந்த கூந்தல்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். தாழ்ந்த கைகள்னா ரொம்ப கீழே இறங்கிய கைகள், தாழ்ந்த கூந்தல்னா ரொம்ப கீழே இறங்கிய கூந்தல். ஆக நீளமான கூந்தல், நீளமான கைகள்னு. இப்ப தாழ்ந்த வங்க வாரியல்ன்றது வந்து ஆழமான அலை கடலில் தடுப்பவனா மதத்தினால், தடுக்க முடியாத மதம் கொண்ட யானை, மதத்தினால் இருக்கிற யானை, ஆழ்ந்த யானை, கடல்ல வந்து ஒரு யானை அப்படி முழுகுது மேல வருது, முழுகுது மேல வருது, மீழ்கிலாது, மீள இயலாது அப்படின்னு அர்த்தம். மீழ்கு இயலாது, மீழ்கிலாது, மீள முடியாம தண்ணியில விழுந்து தத்தளிக்குது, கீழே போகுது மேல வருது, அழுந்துகின்றது போலமே, மீள முடியாம அழுந்து இருக்கிறது மாதிரி இருக்கு. அகழியில முதல்ல கிடந்து துள்ளுறது, ஒரு கடல்ல மத யானை ஒண்ணு அப்படி விழுந்து மேல வந்து விழுந்து மேல வந்து அழுந்துறது மாதிரி ஒரு காட்சியா இருக்கு அப்படின்னு ஒரு உவமை சொல்லியிருக்காங்க. சூழ்ந்த நாஞ்சில் சூழ்ந்த ஆறை சுற்றும் முற்று பாரெல்லாம் போழ்ந்த மா கிடங்கிடை கிடந்து பொங்கு இடங்கர்மா தாழ்ந்த வங்க வாரியில் தடுப்ப ஒனா மதத்தினால் ஆழ்ந்த யானை மீழ்கிலாது அழுந்துகின்றது போலுமே. இது பாடல நம்ம பொருள்லாம் பார்த்துட்டோம். இதை பத்தி ஏதாவது பேசணும் கேட்கணும்னா இப்போ பேசலாம், இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம். அடுத்த பாடல் போயிடலாமா?
இதுல ரெண்டு வார்த்தையை நான் ப்ளூல வந்து ஹைலைட் பண்ணிருக்கேன். எதுக்காக அப்படின்னா அது ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கிற புஸ்தகத்துல தவறா பிரிண்ட் ஆயிருக்கு. இந்த வார்த்தைகளை நீங்க வேணா நோட் பண்ணிக்கோங்க. சரி, ஈரும் வாளின் வால் விதிர்த்து எயிற்று இளம் பிறை குலம் பேர மின்னி வாய் விரித்து எரிந்த கண் பிறங்கு தீச்சோர ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து சீறு இடங்கர்மா போரில் வந்து சீறுகின்ற போர் அரக்கர் போலுமே. இதுல வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கொடூரமான முதலைகள் அது ஒண்ணு மேல ஒண்ணு ஏறி குதிச்சு சண்டை போடுது. அதை பார்த்தா போர் செய்யறதுக்காக போர் வெறியோடு வந்த அரக்கர்கள் மாதிரி இருக்காங்க. இதுதான் உவமை. இதுல வந்து இப்போ சொல்லெல்லாம் பொருள் பார்க்கலாம். ஈரும் வாளின், ஈர்வாள், ஈரிரிவாள், ஈர்வாள் இப்படின்லாம் சொன்னா ரம்பம், இந்த பல்லு இப்படி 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 கூர்மையா இருக்கு இல்லையா? ஈரும் வாளின் வால், ரம்பம் மாதிரி இருக்கிற வால். ஏன்னா முதலையோட வால்ல வந்து இப்படி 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 கூர்மையா ரம்பத்தின் பல்லு மாதிரி இருக்கும் இல்லையா? விதிர்த்து அப்படின்னா வந்து ஒரு உதறு உதறி. இது விதிர்த்துன்றதுக்கு வந்து சிதறு, துண்டாக்கு, ஊற்று, சொறி, தெளின்னு எல்லாம் இருக்கு. இந்த இடத்துல உதறி அப்படிங்கிற ஒரு பொருள் தான் ரொம்ப இதுவாது. ஈரும் வாளின் வால் விதிர்த்து எயிற்று இளம் பிறை குலம். எயிறு அப்படின்றது வந்து நம்ம கம்பராமாயணத்துல நிறைய பாடல்களை பார்த்திருக்கோம் முன்னாடி ராமாயணம் பார்க்கும்போது. எயிறு அப்படின்னு சொன்னா வந்து இந்த கோரை பல்லு, இந்த ரெண்டு கூர்மையான இப்படி பல்லு இருக்கு இல்லையா? எல்லா விலங்குகளுக்கும் மனுஷனுக்கு கூட இருக்கு, ஆனா கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஏன்னா நாம வந்து இப்ப ரொம்ப நாள் காலமா வந்து சமைக்கப்பட்ட உணவுகள் மட்டுமே சாப்பிடுற, மாமிசத்தை குத்தி கிழிக்கிற தேவையில்லாத பிராணி ஆயிட்டதுனால அப்படி ஆயிடுச்சு. எயிற்று அப்படின்னா இந்த கூர்மையா ரெண்டு கோரை பல்லு இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் தான் எயிற்று. அது எப்படி இருக்குன்னா இளம் பிறை குலம். பிறைனாலே வளைந்த சந்திரன், அதுலயும் இளம் பிறை இப்ப ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ரொம்ப மெல்லிசா ரொம்பவும் வளைவா இருக்கும். அந்த மாதிரி இந்த காட்டு பண்டிகைலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வளைவான கோரை பற்கள் இருக்கு. பிறை குலம் ஏன்னா நிறைய பற்கள் இருக்கு, அந்த நிலா கூட்டம் மாதிரி அப்படின்றாங்க. பேர மின்னி, அது அசைந்து மின்னுற மாதிரி வாய் விரித்து, அந்த எயிற்று அந்த கோரப்பல்லு அசைந்து மின்னுற மாதிரி வாய் விரித்து, எரிந்த கண் அப்படியே தீப்பற்றி எரியிற மாதிரி இருக்கிற கண், பிறங்கு அது ஒளிருது, பிறங்குன்னா ஒளிருதல், அப்படியே தீப்பற்றி எரிகின்ற கண் ஒளி வீச தீச்சோர, சோர அப்படிங்கிற சொல்லு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். எருமை வந்து கன்றை நினைத்ததும் பால் சோர்ந்தது, நினைத்தளம் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோற அப்படின்னு ஆண்டாள் பாத்திரத்திலையும் வரும் இல்லையா. சோறன்னா அப்படியே கொட்டுது, அந்த முதல்ல கண்ணுல இருந்து தீ கொட்டுதான் அப்படியே.
கண்ணீர் வர்ற மாதிரி தீ கொட்டுது. பிறங்கு தீ சோற ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து. அது என்ன முன் தொடர்ந்துன்ற வார்த்தை நான் இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா தொடர்ந்துனாலே ஒன்றின் பின் போ அப்படின்னு தான் அர்த்தம். முன் தொடர்ந்து அப்படின்னு ஒரு தொடரை போட்டிருக்காரு கம்பர். இதுக்கு என்ன எப்படி அர்த்தம்னு எனக்கு தெரியல. பின் தொடர்ந்துன்னா வரும், முன் தொடர்ந்துன்னா எப்படி வரும்? முன் தொடர்ந்துன்னா ஒன்றை ஒன்று முந்தி கொண்டு அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. அது எப்படி வருது, இல்லை இந்த மாதிரி வேற எங்கேயும் பயன்பாட்டுல இருக்கான்னு தெரியல. முன் தொடர்ந்து சீரு சீருகின்ற இடங்கர் மா, இடங்கர்னா முதலை, மா பெரிய முதலைகள். அதை பார்த்தா எப்படி இருக்குன்னா போரில் வந்து சீருகின்ற போர் அரக்கர் போலுமே, போர் செய்ய வந்து போர்ல வந்து சீருகின்ற போர் அரக்கர் மாதிரி இருக்கு. ஈரும் வாளினால் ஈரும் வாளின் வால் விதிர்த்து எயிற்றிலம் திரைக்குலம் பேர மின்னி வாய் விரித்து எரிந்த கண் திறந்து தீச்சோர ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து சீரு இடங்கர்மா போரில் வந்து சீருகின்ற போர் அரக்கர் போலுமே. இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
ஐயா, இந்த வழக்கு சொல்லல ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்துன்றது ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு நம்ம வழக்கமா பேசுவோம் இல்லையா?
அப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் முன் தொடர்ந்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அப்படிங்கிற சொல் வந்து ஒன்றின் பின்னால் போ, அவனை தொடர்ந்து செல்.
ஆமா. ஆமா.
தொடர் வண்டின்னா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பெட்டியா இருக்கிறது, தொடர்ந்துன்னா பின்னால போறதுதான். ஆனா இங்க வந்து முன் தொடர்ந்துன்னு ஒரு வார்த்தை, பொதுவா பின் தொடர்ந்துன்னு தான் வரும். ஆனா முன் தொடர்ந்துன்னு ஒரு வார்த்தை, அது முரணா தெரியுது எனக்கு, ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன்.
ஆமா.
சரி, இதை பற்றி வேற எதுவும் கேட்கணுமா, பேசணுமா? இன்னும் ஒரு 3 நிமிடம் இருக்கு. இன்னும் ஒரு பாடல் வேணா பாத்துடலாம். 2 நிமிடம் தான் இருக்கு. ஒரு பாடல் பார்த்துடலாமா?
பார்த்தலாம்.
ஆஹா, இதை பத்தி நிறைய பேசணும்னு நினைச்சேன், ரொம்ப அவசரமா பார்க்கணுமா? சரி, பார்க்கலாம். ஆளும் அன்னம் வெண்குடை குலங்களா அருங்கரா கோள் எல்லாம் உலவுகின்ற குன்றம் அன்ன யானையா தாழ் உலாவு பங்கைய தரங்கம் துரங்கமா வாளும் வேலும் மீனம் ஆக மன்னர் சேனை மானுமே. குலங்களா அப்படின்னா குளங்களாக, யானையா அப்படின்னா யானைகளாக, துரங்கமா அப்படின்னா குதிரைகளாக. இதே மாதிரி இந்த ஆ சப்தத்துல முடிஞ்சு இதே மாதிரி இது பண்ற ஒரு பாடல் நான் ஏற்கனவே பள்ளிக்கூட பாடத்துல படிச்சிருக்கேன். நாற்குணமும் நாற்படையா ஐம்புலனும் நல்லமைச்சா ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசா வேற்படையும் வாழுமே கண்ணா வதன மதி குடை கீழ் ஆளுமே பெண்மை அரசு. இதுல என்ன பாத்தீங்கன்னா நளவெண்பால வந்து தமயந்தியுடைய பெண்மையினுடைய சிறப்பை சொல்றாங்க. அவங்க வந்து பெண்மைக்கே அரசு ஆள்றாங்களாம். அது எப்படி இருக்குன்னா, ஒரு அரசுன்னா அதுக்கு 4 படை இருக்கணும். நாற்படை, இந்த யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படைன்னு வாங்கல, ரத கஜ துரக பதாதி அப்படின்றாங்க இல்லையா, அந்த 4 வகை படைகள். அப்புறம் ஐம்புலனும் அமைச்சர்கள், நல்ல அமைச்சர்கள் வேணும், அது ஐம்புலன்கள். அப்புறம் ஆர்க்கும் சிலம்பே, நிறைய சத்தம் போடுது, ஆர்த்தல்னா சத்தம் போடுறது. ஆர்க்கும் சிலம்பே அணி முரசா, அரசருக்கு ஒரு முரசு வேணும்.
அந்த அரசருக்குன்னே ஒரு முரசு வச்சிருப்பாங்க. அந்த முரசு அதுக்கு ஒரு கட்டில்லாம் வச்சிருப்பாங்க, முரசு கட்டில்னு. வேறுபடையும் வாழுமே கண்ணா, இந்த இடத்துல மட்டும் ரிவர்ஸ்ல போட்டாங்க. கண்ணே வேற்படையும் வாழுமா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக கண் வேற்படையும் வாழுமே கண்ணா அப்படின்னு போட்டாங்க. வதிமதன கொடைக்கு ஆளுமே பெண்மை அரசு. இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா நாற்குணமும் நாற்படையா அப்படின்னா நாற்படையான்னு கேட்டுங்கிறதுனா நாற்படைகளாக, ஐம்புலனும் நல்ல அமைச்சா, ஐந்து புலன்களும் நல்ல அமைச்சர்களாக, ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசா, சத்தமிடும் சிலம்பே அணிமுரசாக, வேற்படையும் வாழுமே கண்ணா, வேற்படையும் வாழுமே கண்ணாக அப்படின்னு இந்த இடத்துல மட்டும் ஓமையும் ஓமேயத்தையும் மாற்றி போட்டிருக்காங்க. இந்த மாதிரியே ஒரு அமைப்புல தான் இந்த பாடல் இருக்கு. ஆளும் அன்னம் வெண்குடை குளங்களா, அங்க ஆளும்ன்றதுக்கு திரியும் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கான். திரிகின்ற அன்னம் வெண்குடை குளங்களா, அதாவது குளங்கள் அப்படின்னா கூட்டம்னு. இப்பதான் நம்ம எயிற்று குல திரை குளங்கள்னு பார்த்தோம்ல, நிறைய இருந்தா குளங்கள். ஸோ இப்ப என்ன ஆகுது, ஆளும் அன்னம் திரிகின்ற அன்னங்கள்லாம் வந்து வெண்குடைகளாக, அருங்கரா, அருங்கரா அப்படின்னா அரியதாகிய முதலைகள், கோலெல்லாம் உழவுகின்ற குன்றம் அன்ன யானையா, இந்த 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 கோல் முழுக்க பூமி முழுக்க சுற்றி திரிகின்ற பெரிய குன்று போன்ற பெரிய யானைகளாக. ஒரு அரசர்னா வெண்கொற்ற குடை இருக்கணும், யானை இருக்கணும், பட்டத்து யானை. தாழ் உலாவு பங்கைய தரங்கமும் துரங்கமா. தாழ் அப்படின்னா தாமரை தண்டு, தாழ்னா கால்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல வந்து தாழ் உலாவு பங்கையத்துன்னு சொன்னதுனால தாமரையுடைய தண்டு. உலாவும் தரங்கமும், தரங்கம்னா அலைன்னு ஏற்கனவே நிறைமுறை பார்த்திருக்கோம். தாழ் உலாவு பங்கையத்து தரங்கம் அப்படின்னா தாமரை தண்டுகள் அப்படியும் அப்படியும் அசைகின்ற அலைகள். துரங்கமா, துரங்கம் அப்படின்னா குதிரை. முதல்லதான் யானை, அன்னம் தான் வெண்கொற்ற குடை, முதலை தான் யானை, தாமரையின் தண்டு தான் குதிரை. வாளும் வேலும் மீனம் ஆக, வாழ்வேல் எதுன்னா மீனமாக. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் போட்டிருந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் ஓமையை மாற்றி போட்டிருக்காங்க. வாளும் வேலும் மீனமாக. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து முதல்ல வந்து ஓமையை சொல்லி அப்புறம் ஓமையத்தை சொல்லியிருந்தாங்க, இங்க மாற்றி போட்டிருக்காங்க. வாளாகவும் வேலாகவும் இருப்பது மீன். மன்னர் சேனை மானுமே, மன்னருடைய படையை ஒத்து இருக்குமே. மானும் அப்படின்ற வார்த்தை நம்ம நிறைய முறை பார்த்திருக்கோம், ஒத்து இருக்கும் அப்படின்னு. மானுமே ஒத்து இருக்குமே. ஆளும் அன்னம் வெண்குடை குளங்களா, அருங்கரா கோள் எல்லாம் உலாவுகின்ற குன்றம் அன்ன யானையா, தாழ் உலாவு பங்கைய தரங்கமும் துரங்கமா வாளும் வேலும் மீனம் ஆக மன்னர் சேனை மானுமே. இது பாடல். இதுல வந்து இந்த கரா அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆழ்வார் பாத்திரத்துல ஒரு இடத்துல வருது. திருமங்கை ஆழ்வார் நம்மளுடைய இந்த சென்னையில இருக்கிற பார்த்தசாரதி பெருமாளை பத்தி பாடின பாடல்ல வருது. அதுக்காக அந்த பாடலை ஒரு தடவை சொல்லலாம்னு நினைச்சேன், கொஞ்சம் நேரம் இல்லை. கான் அமர் வேழம் கையெடுத்து அலற, வேழம்னா யானை, அந்த யானை வந்து கையெடுத்து அலற கரா அதன் காலினை கதுவ, கதுவன்ற வார்த்தை நம்ம சமீபத்துல பார்த்தோம். பற்றி கொள்ள, கவர்ந்து கொள்ளன்னு அர்த்தம். இதுல வந்து யானையோட காலை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்துல வருது. அந்த கரா அப்படிங்கிறதையும் கதுவ அப்படிங்கிற சொல்லியும் காட்டணுன்றதுக்காக இந்த பாசுரத்தை எடுத்தேன். இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணும் பேசணுமா? ஆளும் அன்னம் வெண்குடை குலங்களா அருங்கரா கோள் எல்லாம் உலவுகின்ற குன்றம் அன்ன யானையா தாழ் உலாவு பங்கைய தரங்கமும் குரங்கமா வாளும் வேலும் மீனமாக மன்னர் சேனை மானுமே. எதுவும் கேட்கணும் பேசணுமா?
இல்லைங்க ஐயா, நல்லா இருந்தது.
இந்த நளவெண்பா கூட ரொம்ப ஓசை நயத்தோட இருக்கக்கூடிய பாடல்கள் தான். வாய்ப்பு கிடைச்சா வாசிக்கலாம். சரி, வேற எதுவும் கேட்க பேச இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம்.
ஜி, தரங்கம்னா கடல்னு ஒரு அர்த்தம் உண்டு இல்ல ஜி?
தரங்கம்னா கடல்னு ஒரு அர்த்தம் உண்டு, தரங்கம்னா அலைன்னு ஒரு அர்த்தம் உண்டு. இங்க வந்து கடல் அப்படின்னு எடுத்துக்க முடியாது, ஏன்னா பங்கைய தரங்கம்னு இருக்கு. கடல்ல வந்து தாமரை பூக்கிறது இல்லை. இன்னொன்னு அகழி, அகழியில வந்து கடல் இருக்காது, அகழியில வந்து அலை இருக்கும்.
நன்றி ஜி.
அது இன்னும் கேட்டா தரங்கம், அரங்கம், தரங்கம்னு சொன்னா அலை அப்படிங்கிறது தான் பொருள். அது வந்து ஆகு பெயர் மாதிரி அலை அலைன்னு சொன்னாலே அது கடலையும் குறிக்கும் அப்படிங்கிறது தான். சரி, வேற எதுவும் கேட்கணுமா பேசணுமா? இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம்.
நிறைவு பண்ணிக்கலாம்.
எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். எப்பவும் சொல்றதுதான், நீங்க எல்லாம் இதுல கலந்துக்கிட்டு என்னை ரொம்ப உற்சாகப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. இது எனக்கு ஒரு இனிமையான அனுபவமா இருக்கு, உங்களுக்கும் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நாளைக்கும் வரணும்னு பிரார்த்திக்கிறேன். முடிந்தா நண்பர்களையும் அழைத்து வாங்க. நம்ம இந்த அனுபவத்தை இன்னும் சிறப்பா பண்ணிக்கலாம். நன்றி, ரொம்ப நன்றி. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தைய சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.
நன்றி.
நன்றி ஜி. ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.
நன்றிங்க ஐயா.